Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் குட்டையான பெண்ணை காதலிப்பதால் கிடைக்கும் 10 சௌகரியங்கள். பெரும்பாலான ஆண்கள் உயரம் குறைந்த பெண்கள் என்றாலே ஏளனத்துடன் பார்ப்பார்கள். சில பெண்கள் கூட சற்று குட்டையாக இருக்கும் பெண்களை கிண்டல் செய்வதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். ஆனால் உண்மையில் உயரம் குறைந்த பெண்கள்தான் அதிக பண்போடும் அடக்கத்தோடும் நடப்போடும் நடந்து கொள்வார்கள். அவர்களுடன் இருப்பதும் அவர்களுடனேயே வெளியே செல்வதும் ஒரு அதிர்ஷ்டம்தான் என்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. இந்த கால ஆண்களிடையே அவ்வாறான ஒரு நம்பிக்கை இருக்கிறது. குட்டையான பெண்களை காதலிப்பதால் ஏற்படும் 10 சௌகரியங்கள். கட்டிப்பிடிப்பதற்கு. உயரம் குறைந்த பெண்களை கட்டிப்பிடிப்பது ஒரு தனியான சுகம்தான். அதை வார்த்தைகளில் வர்ணிக்க முடியாது. உயரம் குறைவாக இருப்பதால் அவர்களை கட்டிப்பிடிப்பது, நெற்றியில் முத்தமிடுவது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். ஹை ஹீல்ஸ் அசத்தல். உயரம் குறைந்த பெண்கள் தங்கள் உயரத்தை கொஞ்சம் அதிகப்படுத்த ஹை ஹீல்ஸ் அணிவது வழக்கம். அப்படி ஹை ஹீல்ஸ் அணிந்து நடக்கும்போது அட்டகாசமாக இருக்கும். அந்த அழகே தனிதான். சுகமான முத்தம். உயரம் குறைந்த பெண்களை முத்தமிடுவது ஒரு தனி சுகம்தான். உயரம் குறைவாக இருப்பதால் அவர்கள் தங்கள் கால்களை சிறிது உயர்த்தி கொண்டு கொடுக்கும் முத்தம் ஒரு முழு முத்தமாகவே இருக்கும். எப்போதுமே உங்களுக்கே. வாழ்க்கை முழுவதும் அவர்களுடன் இருக்கவே ஆசை இருக்கும். உயரம் குறைவாக இருந்தாலும் அவர்கள் காட்டும் அன்பு அவ்வளவு அதிகம் என்பதுதான் இதற்கு காரணம். என்றும் இளமையான தோற்றம். உயரம் குறைந்த பெண்களுக்கு வயது முன்னே பின்னே இருந்தாலும் அவர்கள் பெரும்பாலும் இளமையாகவே தோற்றமளிப்பார்கள். துள்ளும் இளமையுடன் இருக்கும் அவர்களை எந்த ஆணுக்குத்தான் பிடிக்காமல் போகும்? எளிதான பிக்கப். உயரம் குறைவான பெண்களை தூக்குவது மிகவும் எளிது. அவர்களை பிக்கப் பண்ணி கொண்டு செல்வதும் எளிதாகவே இருக்கும். அழகான கோபம். உயரம் குறைவான பெண்களை கொஞ்சம் செல்லமாக சீண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கலாம். இதனால் அவர்கள் கோபப்படும் போது அவ்வளவு கியூட்டாகவும் அழகாகவும் செக்ஸியாகவும் இருப்பார்கள்.
உங்களிடம் அடைக்கலம். உயரம் குறைவான பெண்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவார்கள். அதனால் அவர்கள் எப்போதுமே தன் துணையின் பாதுகாப்பை நாடுவார்கள். உங்களிடம் அடைக்கலம் புக விரும்புவார்கள். திருப்தியான செக்ஸ். உயரம் குறைவான பெண்களுடன் செக்ஸ் வைத்துக் கொள்வதில் திருப்தி இருக்கும், அதிக சந்தோஷமும் கிடைக்கும், அதிக செலவில்லை. உயரம் குறைவான பெண்கள் அதிகம் சாப்பிட மாட்டார்கள், கண்டதெல்லாம் வேண்டும் என்று கேட்கவும் மாட்டார்கள். ஆண்களின் பேர்ஸை காப்பாற்ற இது போதாதா? இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சி கொண்டு வந்திருந்தது குட்டையான பெண்ணை காதலிப்பதால் கிடைக்கும் 10 சௌகரியங்கள். நாளை மற்றுமோர் பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.